Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இந்த வேத வசனம் சொல்லுகிறது, அவரே, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர். அல்லேலூயா. உயர்ந்த அடைக்கலம் யாருங்க? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஏன்? அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார், அதனால் நான் அசைக்கப்படுவதில்லை. அது மாத்திரமில்ல, மீகா ஏழு ஏழுல சொல்லுகிறது, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். அல்லேலூயா. என் தேவன் என்னை கேட்டருளுவார். அல்லேலூயா. எப்படி அழகான வார்த்தை உங்களுக்கு கடந்து வருகிறது பாருங்க. பிடித்து கொள்ளுங்கள். நானோ என்னவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். காத்திருக்கிற பழக்கத்தை பிடித்து கொள்ளுங்க. தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. உடனே சிலருக்கு எப்படின்னா கேட்ட உடனே கிடைச்சிடணும். இல்ல, காத்திருக்கிற பழக்கம் வேண்டும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும். அப்பொழுதுதான் என் தேவன் என்னை கேட்டருளுவார். கேட்கிற தேவனுங்க, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம் ஜெபத்தை கேட்கிறவர், நம்மை தள்ள மாட்டாருங்க. அல்லேலூயா. இதை பிடித்து கொள்ளுங்க, வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. வசனம் தான் நமக்கு பட்டயம். அல்லேலூயா. வசனம் தான் நமக்கு கேடகமா இருக்கணும். அல்லேலூயா. அப்ப பிடித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதிக்கும் இயேசு கிறிஸ்து ரத்தமே. இயேசுவின் நாமத்தினால் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.